ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 8ஆம் இடத்துல சனி சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 9ஆம் இடத்துல சூரியன் புதன் ராகு 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்கள் புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் நீங்க திட்டமிட்டு செயல்படும் போது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் கவனமாக ரொம்ப திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக தான் அதிகமான சந்தோஷம் நீங்க பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாள். நல்ல விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு திடீர் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திடீர் நன்மைகள் நிறைந்த ஒரு நாள்ங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் காத்திருக்குங்க. வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்க தொழிலை நீங்க காண முடியும். அது உங்களுக்கு மனதிற்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல இன்னைக்கு விவேகம் தேவை. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றும் போது உங்களுக்கு தேவையான உதவிகளும் கரெக்டான நேரத்தில் வந்து சேருங்க. அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். பொறுமை மற்றும் நிதானத்துடன் நீங்கள் இன்றைய தினம் உங்களது காரியங்களில் ஈடுபடுங்கள், விவேகமாக செயல்படுங்கள். உங்களது வியாபாரம் முதற்கொண்டு எல்லாத்திலுமே நீங்கள் அதிகமான முன்னேற்ற பாதையை வந்து உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால உங்களால் நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஈடுபட முடியும். அதனால உத்தியோகத்திலும் சரி நீங்கள் நல்ல ஒரு பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிளான் பண்ணி பண்ணுங்க, இன்னைக்கு பொறுமையாக பண்ணுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் கூடுதலாக சந்தோஷத்தை பெறுவதற்கு நீங்க ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் உங்க கையில இருக்கும். அதனால அற்புதமான ஒரு நாள். திடீர் நன்மைகள் உங்களுக்கு நிறைய நடைபெறக்கூடிய ஒரு யோகம். சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க.
நீங்கள் இன்றைய தினம் நல்ல உதவிகளை நீங்க வாழ்க்கையில பெறுவீங்க. அதனால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க நண்பர்களே. ஆனா ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. உணர்ச்சிக்கு ஆட்பட்டு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திக்கலாம் அல்லது உங்க நெருக்கமானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி தரலாங்க. அதனால உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. இந்த தினம் நீங்க வந்து தேவையில்லாத செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய இம்பாக்ட் வந்து இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இன்னையிலிருந்து நீங்க பணத்தை மிச்சம் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு நல்ல செய்தி ஒன்று வந்து சேருங்க. அது உங்க சொந்தக்காரங்க வெளிநாடு அல்லது வெளியூர்ல இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க மூலமாக வந்து சேரலாம். அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சந்தோஷமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் மாணவர்களுக்கு ஏற்படுங்க. படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்களது அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலரானவர் கொஞ்சம் டென்ஷனா இருப்பாருங்க. அவரது டென்ஷனை போக்குவதற்கு நீங்கள் வந்து ஒரு அருமருந்தாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அவருடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த தினம் உத்தியோக பணிகளாகட்டும் உங்கள் பர்சனல் வாழ்க்கையாகட்டும் நீங்கள் லேட்டஸ்ட் அப்டேட்டடாக இருக்கணுங்க. ஒரு நல்ல அப்டேட்டடான நபராக நீங்கள் இருக்கிறதன் மூலமாக தான் உங்களோட திறமைகளை வந்து அதிகரித்துக் கொள்ள முடியும். லேட்டஸ்ட்டாக என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்கள் திறமைகளை நீங்கள் வந்து வளர்த்துக் கொள்வதற்கான குறுகிய கால பயிற்சிகளை கூட நீங்கள் சேர்ந்து கொள்ளலாங்க. லேட்டஸ்டான சில படிப்புகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் அது குறித்த படிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதுக்கு உண்டான முழுமையான ஒரு அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சியிலும் தாராளமாக ஈடுபடலாம். எனவே அந்த மாதிரி ஷார்ட் ப்ரோக்ராம் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான திறமைகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா சிறப்பான நல்ல தொழில்நுட்ப அப்டேட்டடாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை வந்து அது உருவாக்கி தருங்க. அது உங்கள் வளர்ச்சிக்கு நல்ல உறுதுணையாக அமையும். சமுதாய பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதிலும் நீங்கள் தயக்கம் காட்டாமல் ஈடுபடுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான நல்ல சூழ்நிலையை அமைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதி இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் அபரிவிதமான நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில அது தருங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான எதிர்பார்ப்புங்கிறது இருக்கவே கூடாதுங்க. அதிகமான எதிர்பார்ப்பு காரணமாக தான் ஏமாற்றம் ஏற்படுங்கிறதுனால திருமண வாழ்க்கையில நீங்க இருக்கக்கூடிய சூழலை மட்டும் சிறப்பாக என்ஜாய் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இது நடக்கும் அது நடக்கும்ன்ற எதிர்பார்ப்புகளை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளாமல் செயல்படுவது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இனிமையான மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல விஷயங்கள் எல்லாம் வீடு தேடி வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகரமாக நீங்க முடிக்க முடியுங்க. நல்ல தகவல் வந்து சேரும். சில தகவல் தொலைபேசி வழியாக கூட வந்து சேரலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அரசியலில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படுங்க. அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் வந்து கடகராசி என்பவர்களுக்கு பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல உதவிகள் உங்கள் அனைவருக்கும் வந்து சேரும். அந்த உதவிகள் மூலமாக நல்ல வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். வியாபார வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நல்ல விவேகத்தோடு செயல்படும் போது இன்னும் நல்ல வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திர நண்பர்கள் இன்னைக்கு நீங்கள் வந்து புதிதாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஈடுபட்டாலும் பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. உங்க காரியங்களில் பொறுமை நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. இன்றைய தினம் உங்கள் தோற்றப்பொழிவு எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் மூலமாக உங்களுக்கு தோற்றப்பொழிவு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல தேஜஸான ஒரு தோற்றப்பொழிவை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஆனால் பொறுமையாக செயல்படுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் ஆசைப்பட்ட சில விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ முடியும். கவனமாக உங்கள் வேலையில் ஈடுபட்டு நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மேலும் புது புது விஷயங்களை செய்யும்போது நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக வெற்றிகள் உண்டுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.